கிருஷ்ணகிரி அருகே உள்ள கட்டிகானப்பள்ளியில் புதிய மகளிர் சுய உதவிக்குழு கட்டிடத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் 100 நாள் வேலையை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள 333 ஊராட்சிகளில் உள்ளாட்சிகள் தினத்தினை முன்னிட்டு கிராம சபை கூட்டங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சரயு அவர்களின் உத்தரவின்படி அந்தந்த ஊராட்சி மன்ற தலைவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இதேபோல் கிருஷ்ணகிரி ஊராட்சி ஒன்றியம் கட்டிகானப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட புதிய மகளிர் சுய உதவிக்குழு கட்டிடத்தில் நடைபெற்றது. கட்டிகானப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரி தேவி கோவிந்தராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த கிராம சபை கூட்டத்திற்கு ஒன்றிய குழு உறுப்பினர், அனைத்து வார்டு உறுப்பினர்கள், கிராம நிர்வாக அலுவலர், ஊராட்சியை சார்ந்த ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், பணித்தள பொறுப்பாளர்கள், தூய்மை பணியாளர்கள், சமூக ஆர்வலர்கள், காவல்துறை அலுவலர்கள், கிராம செவிலியர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தின் போது ஊராட்சி செயலாளர் ஜெயக்குமார் கட்டிகானப்பள்ளியின் வரவு செலவு திட்டங்கள் குறித்து பொதுமக்களிடம் எடுத்துரைத்தார். மேலும் கலைஞரின் கனவு இல்லத்தின் கீழ் பயனாளிகளுக்கு வீடு வழங்கியதற்கு தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் நன்றி தெரிவித்துக் கொள்ளப்பட்டது. மேலும் தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் 100 நாள் வேலையை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. கட்டிகானப்பள்ளி ஊராட்சியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி சிறப்பாக சேவை புரிந்த தூய்மை காவலர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு கிராம சபை மூலம் பாராட்டு தெரிவித்து கட்டிகானப்பள்ளி ஊராட்சியின் வளர்ச்சியில் முதுகெலும்பாக திகழும் மகளிர் சுய உதவி குழுக்களை ஊக்குவிக்கும் பொருட்டு சிறப்பாக செயல்பட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வந்து பாராட்டு தெரிவித்தனர். இறுதியில் கட்டிகானப்பள்ளியின் பொதுமக்கள் 300க்கும் மேற்பட்டவர்கள் கட்டிகானப்பள்ளி ஊராட்சியை கிருஷ்ணகிரி நகராட்சியில் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து இந்த கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரி கோவிந்தராஜ் அவர்களிடம் மனு அளித்தனர். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செல்வி பாஸ்கர், நிர்வாக அலுவலர்கள் மற்றும் அரசு துறை அலுவலர்கள், மகளிர் சுய உதவி குழுக்கள், ஊர் பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.